எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் ஆண்டவரின் அற்புத சேனலின் மகர ராசி அன்பர்களே, வியாழக்கிழமை இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளுக்கான ராசி பலன்களை இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, புத்தாண்டு இனிதாக துவங்கி சுபயோக சுப தினத்திலே துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டு ஜனவரியும் அற்புதமான குரோதி வருடத்தின் மார்கழி பதினெட்டாக வியாழக்கிழமையாக அமைகிறது. இதுவும் ஒரு சுபயோக சுப தினத்திலே திருவோண நட்சத்திரம் இரவு பதினோரு மணி பத்து வரை இருக்கிறது. திருவோண நட்சத்திரம் என்பது மகர ராசிக்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரம். உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் அமர்ந்திருப்பது என்பது உடல் நலத்திலே ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு பொலிவையும் தரும். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி பத்து நிமிடத்திற்கு பின்பாக அவிட்டம் நட்சத்திரம் துவங்கும். திதி திருதியை திதி இரவு ஒரு மணி எட்டு வரை, அதாவது மறுநாள் ஒரு மணி எட்டு ஏஎம் வரை திருதியை, அதன் பின்னர் சதுர்த்தி. நாள் முழுவதும் சித்தயோகமாக அமைகிறது. ஆகையினால தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். வளைகாப்பு, பெயர் சுட்டுவது, பெண் பார்ப்பது, வரன் பார்ப்பது, உணவு ஊட்டுவது, மங்கள நீராட்டுவது, திருமணத்திற்காக பத்திரிகை எழுதுவது, மார்கழி மாதமாக இருந்தாலும் கூட பத்திரிகை எழுதுவது, அல்லது இது திருமணம் சார்ந்த ஏதேனும் ஒரு விஷயத்தை துவக்குவது, வேலை நல்ல வேலைகளை துவக்குவது சிறப்பை ஏற்படுத்தும். எல்லா அவசிய நல்ல காரியங்களையும் செய்யலாம். திருவோண நட்சத்திரமாக இருப்பதன் காரணமாக மகர ராசி என்பர்கள் ஸ்ரவண விரதம் என்பார்கள். இந்த ஸ்ரவண விரதம் என்பது வெற்றிக்கான வழி. பெருமாளை ஒருவேளையாவது உணவை தவிர்த்து பெருமாளை வழிபடுவது வெற்றிக்கான வழிகளை தரும். லக்ஷ்மி கடாட்சத்தை மகர ராசி என்பவர்களுக்கு நிலைத்து இருப்பதற்கான வழிகளை எல்லாம் ஏற்படுத்தி தரும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் தங்கும். ஹயக்ரீவர் வழிபாடு மகர ராசி என்பவர்களே உங்களுக்கு மிக முக்கியம். நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிலே படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்தாலும் சரி, கல்வியில இந்த ஏழரை சனி காலம் முடியும் போது கல்வியில ஏதேனும் ஒரு நிலையில ஒரு தங்கு தடை தாமதம் என்பது ஏற்படுத்தும். அதனால் சிக்கல் என்பது வருங்கால வாழ்க்கையில இருக்கும். ஒரு படிப்பு அதில் பத்து சப்ஜெக்ட் எழுத வேண்டும் என்றால் ஒன்றிலே தேர்ச்சி ஆகவில்லை என்றாலும் கூட தேர்ச்சி இல்லை என்று வந்துவிடும். ஆகினாலே அதுபோன்ற குறைகள் எழாமல் இருக்க நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற, குருவினுடைய பேச்சை நாமும் கேட்க வேண்டும். அந்த நிலைக்கு நம்முடைய மனம் தயாராக இருப்பதற்கு தெய்வ வழிபாடு தேவை. ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது சிறப்பு, விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த ஹயக்ரீவர் வழிபாடு, ஸ்ரவண விரதம், இவையெல்லாம் தொழில் வளத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை உண்டு ஏற்படுத்தி தரும். இந்த நாள் அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக தரும். இந்த நாளிலே நீங்கள் சற்று வேலை பளுவிலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். இரவு வேளையில இந்த நாளில திடீரென்று ஒரு தனலாபம் வருவதற்கு, எப்படி தனலாபம் திடீரென்று வரும், கூரையை பீத்து கொட்டுமா என்றால், ஏற்கனவே எங்கோ பணம் கொடுத்து வரவில்லை என்று இருக்கக்கூடியது அந்த நிலை என்பது மாலை வேளையில பணம் திரும்பி வருவதற்கான அந்த செய்தி என்பது சந்தோஷமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களோடு நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதனால் உங்களுடைய மன பாரம் என்பது குறையக்கூடியதாக இருக்கும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய தருணங்கள் ஏற்படும். இருந்தாலும் மற்றவர்களோடு முர ஏதேனும் ஒரு சண்டையில் ஈடுபடுவதோ வீண் விவாதங்களில் ஈடுபடுவதோ தவிர்ப்பது நல்லது. இந்த நாளில் ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் மனம் மகிழ்ச்சியாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் ஒரு பரிசு பொருளை நீங்கள் வாங்கி தருவது சுப விரயமாக அமையும். ஆகையினாலே இப்படி பல விஷயங்களில் ஏற்றத்தோடு அமையக்கூடியது லக்ஷ்மி நாராயணருடைய அருளை தரக்கூடிய அற்புதமான நாளாக இது அமைகிறது. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.